எல்லாருக்கும் வணக்கம். அதான் அரசியலில் உண்மை நேர்மை இல்லாதவன் அவதூறை கையில் எடுப்பான், கலவரத்தை கடைப்பிடிப்பான், இன்னொன்று ஆபாசமாக பேசுகிறாங்க. இப்போ இப்போ அதான் ஒரு அரசியல் ட்ரெண்டாக வச்சுருக்காங்க. க கிட்டத்தட்ட எல்லா கட்சிக்காரங்களும் பேசுகிறாங்க ஓரளவு. ஆனால் அதிகமாக சங்கிகள் ரொம்ப நாளாக அந்த வேலையை பார்த்தாங்க. அண்ணன் சீமான் கட்சிக்காரங்களும் அந்த வேலையை பார்த்தாங்க. இப்போ தவெக விஜய் ரசிகர்கள் அதை கையில் எடுத்திருக்காங்க. அதை குறிப்பிட்ட கட்சி சொல்கிறாங்க. எல்லா கட்சிக்காரங்களும் ஆபாசமாக இணையதளத்தை பேசத்தான் செய்கிறாங்க, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இவங்க அதிகமாக பேசுகிறாங்க. இப்போ தவெக அதிகமாக அதை ஆபாசமாக பேசுகிறாங்க. இன்னொன்று சங்கிகள் தான் இவங்க கட்சியில் இருக்காங்கன்னு நமக்கு சந்தேகம் வர்ற அளவுக்கு இவங்க நடந்துக்கிறாங்க. ஒரு யூடியூபரை போய் தேட்டரில் தா தாக்குறதுக்கு போயிருக்காங்க. அதாவது ஒரு கருத்து சொன்னால் ஒருத்தன் அந்த கருத்துக்கு பதில் கருத்து சொல்லணும். நம்மக்கிட்ட நேர்மை உண்மை இருந்தால் அது இல்லை, இல்லைன்னா தவறு சரின்னு சொல்லணும், இல்லை ஆராய்ச்சி பண்ணணும் அது அவங்க சொல்கிற உண்மையா இல்லைன்னு. அது இல்லாமல் போய் ஒரு ஆளை வந்து த தண்டிக்கிறது உங்களுக்கு உரிமை கிடையாது, அது தவறு. அது காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போ அதையும் இவங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடவடிக்கை எடுத்து தப்புன்னு சொல்லுவாங்க. இதைத்தான் இவங்க கருத்து சுதந்திர சுதந்திரம்னு வச்சுருக்காங்க. அதாவது அத்துமீறி நடக்கிறது தான் இப்போ அரசியலில் க கருத்து சுதந்திரமாக இருக்குது. கருத்து நேர்மையான கருத்து யாருக்கிட்டையும் அதிகமாக இல்லை. அப்படி தான் போகிறாங்க இவங்க. இந்த நாங்கள் மாற்றணி வர்ற எல்லா கட்சிக்காரங்களும் அப்படி தான் போகிறாங்க. ஒரு தலைவர் வந்து மாற்றணி வந்தால் நீங்கள் இது வரைக்கும் திராவிட கட்சிகள் ரெண்டு ஆண்டு இருக்குது, காங்கிரஸ் ஆண்டு இருக்குது. இப்போ அதை விட என்ன மாற்று விஜய் அதை சொல்லணும்ல, இது வரைக்கும் சொல்ல. அவர் எது எதுக்கு அரசியல் வந்தேன்னு சொல்ல நான் மாற்றுங்கிறேன். என்னத்தை மாற்று என்னத்தை மாற்ற போகிறீங்க? அது மக்கள் திட்டம் என்ன? உங்களோட மக்கள் திட்டத்தை நீங்கள் இது வரைக்கும் சொல்லவே இல்லையா? கொள்கை திமுக கொள்கை, பழைய திமுக கொள்கை வச்சுருக்கீங்க. அவங்க அறிவிக்கிறதா அறிவிக்கிங்க. ஆனால் திமுக குறை சொல்கிற குறைய சொல்கிறீங்க. திமுக மட்டும்தான் அதிகமாக குறை சொல்கிறீங்க. நீங்கள் எதில் தான் மாற்று மக்களுக்கு? உங்களோட மக்கள் அரசியல் நீங்கள் இன்னும் பேசலை. மக்கள் மக்களுக்காக உங்களை திட்டம் என்ன? மக்கள் அரசியல் என்ன? நாற்பத்தோரு பேர் செத்தது தான் மிச்சம், வேறு என்ன இருக்குது உங்கள் அரசியலில்? அதெல்லாம் பேசுங்க. தொண்டர்களும் அதை பற்றி உங்கள் விஜய்கிட்ட கேள்வி கேளுங்க. அதை விமர்சனம் பண்ணுறவங்கள விமர்சனமாக எதிர்கொள்ளுங்க. இது மிகப்பெரிய தவறு. தமிழ்நாடு அரசு காவல்துறை இவங்ககிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. மக்கள் பொதுமக்களும் இந்த தவெக விஜய் ரசிகர்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா கலவரத்தை கையில் எடுக்கிறவன் வந்து மக்களுக்காக நல்லா ஆட்சி தரமாட்டான்.